الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين سيدنا ونبينا ومولانا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد. الله تعالى في كلامه المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. وقال النبي صلى الله عليه وسلم لا تزال طائفة من أمتي ظاهرين على الحق لا يضرهم من خذلهم ولا من خالفهم حتى يأتي أمر الله أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. இந்த சிறப்பான சபையிலே இந்த சிறப்பான சபையிலே கண்ணியமிக்க கண்ணியமிக்க உலமாக்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அல் ஆலிமுல் ஃபாதில் ஹசரத் அமீன் மௌலானா ஹசரத் அவர்கள், முபாரக் மௌலவி அவர்கள், இன்னும் பல சிறப்புமிக்க உலமாக்கள் இந்த இடத்திலே கலந்திருக்கிறார்கள். இவ்வளவு நேரமாக சஹீஹுல் புகாரியினுடைய இறுதி ஹதீஸினுடைய விளக்கத்தை சொல்வதற்குரிய வாய்ப்பை அல்லாஹ் எனக்கு வழங்கினான். அந்த உலமாக்களுடைய துவாவின் அடிப்படையில் செய்வதற்குரிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தான். இப்பொழுது இங்கு வந்திருக்கக்கூடிய பெருமக்கள், ஊர் பிரமுகர்கள், பொதுமக்கள், இவர்கள் அத்துணை பேரும் மதரசாக்களினுடைய கல்வி நிலையங்களினுடைய அடிப்படை என்ன, எதற்காக இது நிறுவப்பட்டிருக்கிறது, இதனுடைய நோக்கம் என்ன, நம்முடைய பங்களிப்பு இந்த மதரசாக்களுடைய விஷயத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பதை கொஞ்சம் விளங்கிக் கொள்வது மிக இந்த நேரத்தில் பொருத்தமாக இருக்கிறது. ஒரு ஊரிலே இந்த மார்க்கத்தை போதிக்கக்கூடிய கலாசாலை, ஒரு ஜாமியா, ஒரு மதரசா ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த ஊரிலே நல்லொழுக்கம், நல்ல பண்பு, பிற மக்களின் மீது அன்பு காட்டக்கூடிய தன்மை, பிறருக்கு உதவி செய்யக்கூடிய அந்த பண்புகள், நாம் வாழக்கூடிய அந்த நாட்டின் மீது இருக்கக்கூடிய தேசப்பற்று, இவைகள் எல்லாவற்றையும் சேர்த்து நமக்கு பரிபூர்ணமான ஒரு மனிதனாக உருவாக்கக்கூடியவைகள் தான் இந்த மதரசாக்கள். உலகத்திலே இந்த மதரசாக்கள், இந்த ஜாமியாக்கள், இந்த மார்க்கத்தை போதிக்கக்கூடிய கலாசாலைகள் இல்லை என்று சொன்னால் இந்த மார்க்கத்தை பாதுகாப்பதற்கு, இந்த மார்க்கத்தை சரியான முறையில் மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்கு யாருமே இல்லாமல் போய்விடுவார்கள். அதனால்தான் அல்லாஹ்வினுடைய ஒரு பெரிய கிருபை இது போன்ற கல்வி நிலையங்களை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். நமது ஊரிலே, எங்களுடைய நகரத்திலே இது மாதிரி ஒரு கல்வி நிலையம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது நமக்கு கிடைத்த ஒரு பெரிய பொக்கிஷம் என்று நாம் நினைத்து கொள்ள வேண்டும். இந்த கல்வி நிலையங்கள், இதிலே உருவானவர்கள், அவர்கள் மூலமாக ஏற்பட்ட சமுதாயத்தின் சேவைகள், இதையெல்லாம் நாம் கொஞ்சம் எண்ணி பார்க்க வேண்டும். இது எங்கிருந்து உருவானது, எந்த காலத்தில் உருவாக்கப்பட்டது என்று நாம் பார்க்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால் உருவாக்கப்பட்டவைகள் தான் இவைகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே மஸ்ஜிதுன் நபவியிலே அஸ்ஹாபு சுஃபா என்று சொல்லப்படக்கூடிய திண்ணை தோழர்கள் தங்களுடைய உலகத்தின் தேவைகளையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு அல்லாஹுக்காக இந்த மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி முழுமையாக தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட அந்த சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்திலிருந்தே இந்த கல்வி சேவை ஆரம்பிக்கப்பட்டு விட்டன. அதற்கு பிறகு வந்த தாபிஈன்களுடைய காலம், தபஉ தாபிஈன்களுடைய காலத்திலும் அறிஞர் பெருமக்கள் இந்த கல்விக்காக வேண்டி, கல்வியை தேடுவதற்காக வேண்டி பல எண்ணற்ற சிரமங்களை அடைந்துதான் இந்த கல்வியை பெற்றிருக்கிறார்கள். சாதாரணமானதல்ல. பக்கி இப்னு மஹ்லத் அல் உந்துலூசி என்ற ஒரு பெரியார் உந்துலூஸ் மாகாணத்திலே ஹதீசுக்களை வருவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தவர்கள். அவர்கள் கேள்விப்படுகிறார்கள், இமாம் அஹ்மது இப்னு ஹம்பலை பற்றி கேள்விப்படுகிறார்கள். அவங்க பக்தாதிலே இந்த கல்வியை, ஹதீஸை போதித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் நினைத்தார்கள், நான் இமாம் அஹ்மதிடத்தில் போய் இந்த மார்க்க கல்வியை படிக்க வேண்டும், ஓத வேண்டும் என்று நினைத்தார்கள். இமாம் அஹ்மதை சந்திப்பதற்காக வேண்டி உந்துலூசிலிருந்து புறப்பட்டு வருகிறார்கள். உந்துலூஸ் மாகாணம் என்பது அது எங்கே இருக்கிறது, பக்தாத் எங்கே இருக்கிறது? கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் மைல்கள் தூரம் உள்ளது. மாதக்கணக்கில் பிரயாணம் செய்துதான் அங்கே வர வேண்டும். அந்த காலத்திலே இமாம் அஹ்மதை சந்திக்கிறதுக்காக வேண்டி வர்றான். வரக்கூடிய வழியில் கேள்விப்படுகிறார்கள், பக்தாதிலிருந்து வந்த மக்கள் சொன்னார்கள், உங்களால் இமாம் அஹ்மதை பார்க்க முடியாது, ஏனென்றால் அவர்கள் வீட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் மார்க்கத்தை பாடத்தை போதிப்பதற்கு தடை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு ஆசை, எப்படியாவது இமாம் அஹ்மது ஹம்பலை பார்த்துடணும், அவங்கள்ட்ட கல்வியை படிச்சிடணும். பக்தாதில் இருக்கக்கூடிய ஜாமி மஸ்ஜிதுக்கு வந்தார்கள். அங்கே பாட பாடம் போதிக்கப்பட்டு கொண்டிருந்தது. வேறு ஒரு முஹத்திஸ் பாடத்தை போதித்துக் கொண்டிருந்தார். பாடம் முடிந்தவுடன் நான் ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க எழும்பினார். கேள்வி கேட்பதற்கு அவருக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது. ஒரு தடவை கேட்டுட்டார். பதில் சொன்னதுக்கு பிறகு நான் இன்னொரு கேள்வி கேட்கணும் சொன்னார்கள். ஒரு ஆளுக்கு ஒரு கேள்வி கேட்கறதுக்கு தான் அனுமதி இருக்குது, நீங்க இன்னொரு கேள்வி கேட்க முடியாது. சரி, இருந்தாலும் நீங்க தூரத்திலிருந்து வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு நான் இன்னொரு கேள்வி கேட்கறதுக்கு அனுமதி தருகிறேன். அவர் என்ன கேட்டார்? உங்களை யாராவது இமாம் அஹமது இப்னு ஹம்பலிடத்தில் என்னை போய் சேர்க்க முடியுமா என்று கேட்டார். இந்த கேள்வியை கேட்டவுடன் மக்களுக்கெல்லாம் நடுக்கம் வந்துருச்சு. ஏன்னா அரசாங்கம் தடை செய்திருக்கிறது, இமாம் அஹமதை போய் சந்திக்க முடியாது, யார் கூட்டு போனாலும் அவருக்கும் பிரச்சனை ஏற்படும், அதனால் அவரை அமரச் சொல்கிறார்கள். ஆனால் அவர் ஆசைப்படுகிறார், நான் எப்படியாவது இமாம் அஹமதை போய் சந்தித்து விட வேண்டும் என்று.
அவருடைய ஆசையை பார்த்து ஒருத்தர் சொன்னார், அவரை தனியாக கூப்பிட்டு சொல்கிறார், பக்கி இப்னு மஹ்லதை கூப்பிட்டு, நீங்க என்னோட பின்னாடி வாங்க, நான் நடந்து செல்லக்கூடிய இடத்தில் நீங்களும் என் கூடயே வந்துகிட்டு இருங்க. இமாம் அஹ்மதுனுடைய வீடு வர்ற நேரத்தில் நான் அந்த வீட்டை காட்டிவிட்டு நான் சென்று விடுவேன், நீங்க இமாம் அஹ்மதை போய் சந்தித்துக் கொள்ளலாம். அவ்வாறே அவருக்கு பின்னாடி போறார். இமாம் அஹ்மதுனுடைய வீடு காட்டப்படுகிறது. இமாம் அஹ்மதை சந்திப்பதற்காக வீட்டை தட்டுகிறார். இமாம் அஹ்மது பின் ஹம்பல் வெளியே வருகிறார்கள். நான் உங்களிடத்தில் ஹதீஸை படிப்பதற்காக உந்துலுசிலிருந்து வந்திருக்கிறேன், தயவுசெய்து எனக்கு ஹதீஸ் படிச்சுத்தாங்க. இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், அது சாத்தியமில்லை, ஏனென்றால் அரசாங்கம் தடை விதித்திருக்கிறது, என்னிடத்துல நீங்க படிக்க முடியாது, அதனால நான் உங்களுக்கு இதை போதிக்க முடியாது என்று சொல்லுகிறார்கள். இவர் சொன்னார், நான் வெளியூரிலிருந்து வந்தவன், என்னை பத்தி யாருக்கும் தெரியாது, நான் உங்களிடத்தில் தினமும் வருகிறேன், நான் ஒரு கரீபானவனாக ஒரு பிச்சைக்காரனை போன்றே இருந்து விடுகிறேன், உங்களுடைய வீட்டை வந்து தட்டுகிறேன், நீங்கள் எனக்கு ஏதேனும் ஒரு பிச்சை போடுவதை போன்று கதவை திறந்து ஒரு ரெண்டு மூணு ஹதீஸை மட்டும் சொல்லிடுங்க, இப்படி நீங்க சொல்லி தந்துட்டா போதும். இமாம் அஹ்மது ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்துல தினமும் வருவார், கதவை தட்டுவார். இமாம் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வெளியே வருவாங்க, ரெண்டு ஹதீஸை சொல்லி கொடுப்பாங்க. மக்கள்லாம் நினைத்துக் கொள்வார்கள், இவர் ஏதோ பிச்சை எடுக்கிறார் போல் தெரிகிறது, இமாம் அஹ்மது ஏதோ கொடுக்குறாங்க போல தெரிகிறது என்று நினைத்துக் கொள்வார்கள். ஆனால் இவர் அந்த ஹதீஸுகளை படித்துவிட்டு போய்விடுவார். இப்படி ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, ஒரு வருடம் வரைக்கும் இப்படியே ஹதீஸுகளை படித்துக் கொண்டே இருக்கிறார். ஒரு வருஷம் முடிஞ்ச இமாம் அஹ்மது ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு சுதந்திரம் கிடைத்தது, பாடம் நடத்துவதற்கு அனுமதி கிடைத்தது. அந்த ஜாமி மஸ்ஜிதிலே மஸ்ஜித் ஜாமியிலே பாடம் நடத்துறதுக்காக வேண்டி அமர்ந்திருக்கிறார்கள். மாணவர்கள் எல்லாம் கூட்டமாக இருக்கிறார்கள். ஆனால் பக்கி இப்னு மஹ்லத் மட்டும் ஒரு ஓரத்தில் இருக்கிறார். ஏன்னா மக்கள் எல்லாம் அவரை சாதாரண ஒரு மனிதராக நினைத்துக் கொண்டிருந்தார்கள். இமாம் அஹ்மது பார்த்து விடுகிறார்கள். சொன்னார்கள், அதோ அங்கே அமர்ந்திருக்கிறாரே, அவர் என் பக்கத்தில் வந்து உட்கார வைங்க, உண்மையான தேட்டமுடையவர் இவர்தான். இது எதை நமக்கு காட்டுது அப்படின்னு சொன்னால், இந்த தீனுடைய இல்மை எவ்வளவு கஷ்டப்பட்டு சுமந்து இந்த உம்மத்துக்கு அவர்கள் தந்திருக்கிறார்கள்.
எப்படியாவது இந்த தீனை படிக்க வேண்டும், இந்த கல்வியை கற்க வேண்டும், மார்க்கத்தை விளங்க வேண்டும், அதை நான் தவற விட்டு விடக்கூடாது. அந்த கஷ்டத்தில் சுமந்து இந்த சமுதாயத்திற்கு இந்த கல்வியை சேர்த்தவர்கள் தான் இந்த உலமாக்கள். அவர்களுடைய வாரிசுகளை உருவாக்கக்கூடிய இடங்கள் தான் இந்த மதரசாக்கள். இந்த உலமாக்கள் இல்லை என்று சொன்னால், இந்த தீனுடைய கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய நிலையங்கள் இல்லை என்று சொன்னால், நமக்கு மார்க்கத்தை சொல்வதற்கு ஆட்கள் இல்லாமல் போய்விடும். இன்று வெளியாகக்கூடிய இந்த உலமாக்கள் நாளை நாளை எப்படிப்பட்ட அந்தஸ்திலே வருவார்கள் என்று இப்பொழுது நமக்கு சொல்ல முடியாது. மதரசாவிலே சேரக்கூடிய ஒரு மாணவர், ஆரம்ப கல்வியை சேரக்கூடிய ஒரு மாணவர் குர்ஆனை கூட ஓத தெரியாமல் தான் வருவார். சில நேரத்தில் குர்ஆன் கூட ஓத தெரிஞ்சிருக்காது. அந்த மாணவரைத்தான் குர்ஆனை ஓதி கொடுத்து, ஒழுக்கத்தை கற்பித்து கொடுத்து, நல்ல அஹ்லாக்குகளையும் பண்புகளையும் கற்பித்து கொடுத்து, மார்க்க சட்டங்களையும் படித்து கொடுத்து, குர்ஆனுடைய விளக்கம், தஃப்சீர், ஹதீஸுகளையும் போதித்து சமுதாயத்தின் வழிகாட்டிகளாக இந்த சமுதாயத்திற்கு தரக்கூடியவைகள் தான் இந்த மதரசாக்கள். இதை வைத்து விளங்கிக் கொள்ளலாம் இந்த மதரசாக்கள் இந்த சமுதாயத்திற்கு எவ்வளவு பெரிய இந்த மார்க்க கல்வி நிறுவனங்கள் சேவை செய்து கொண்டிருக்கின்றன என்பதை விளங்கிக் கொள்ளலாம். இப்ப நாம் பொதுமக்களாகிய நாம் இவைகளுடைய விஷயத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நம்முடைய பங்களிப்பு எப்படி இருக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோமா இல்லையா, விதவிதமான கொள்கைகள் நம்முடைய வாலிபர்களை கெடுக்கக்கூடிய எத்தனையோ விடயங்கள் சமுதாயத்தில் புரையோடி போயிருப்பதை பார்க்கிறோம். போதை பழக்கத்திற்கு அடிமையாகிவிட்ட எத்தனை வாலிபர்கள் தங்களுடைய வாழ்க்கையை தொலைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஹராமான தொழிலிலே ஈடுபட்டு எத்தனை பேர் தன்னுடைய வாழ்க்கையை நாசமாக்கி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் மாற்றமான காரியங்களிலே ஈடுபட்டு இந்த சமுதாயம் எப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைக்கெல்லாம் சென்று கொண்டிருக்கிறது. அதே போன்று நாம் வாழக்கூடிய, நாம் இருக்கக்கூடிய நாட்டினுடைய பற்று இல்லாமல் எத்தனையோ பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் சீர் செய்யக்கூடிய இடங்கள்தான், மனிதனை மனிதனாக உருவாக்கக்கூடிய இடங்கள்தான், பண்படுத்தக்கூடிய இடங்கள்தான் இந்த கல்வி நிலையங்கள், மார்க்க கல்வி நிலையங்கள். ஒரு ஊரிலே இந்த கல்வி நிலையம் செழிப்பாக இருந்தது என்று சொன்னால் அந்த ஊரும் செழிப்பாக இருக்கும், அந்த ஊரில் வசிக்கக்கூடிய மக்களும் செழிப்பாக இருப்பார்கள். எனவே இதனுடைய மகத்துவத்தை முதலில் நாம் விளங்க வேண்டும். அது எந்த ஊராக இருந்தாலும் சரி, எந்த நாடாக இருந்தாலும் சரி, எங்கெல்லாம் மார்க்க கல்வி நிலையங்கள் நிறுவப்பட்டிருக்கின்றனவோ அங்கெல்லாம் தீனுடைய சேவைகள் செய்யக்கூடிய உலமாக்கள் உருவாக்கப்படுகிறார்கள்.
மிகப்பெரிய ஞானிகள் உருவாக்கப்படுகிறார்கள், மிகப்பெரிய புத்திஜீவிகள் உருவாக்கப்படுகிறார்கள். இந்த கல்விக்கு நிகரான வேற எந்த கல்வியும் கிடையாது. குர்ஆனுடைய கல்வியை விட உயர்வான வேற எந்த கல்வியையும் பார்க்க முடியாது. உலகத்தில் எத்தனை கலைகளும் கல்விகளும் இருக்கிறதோ அவைகளெல்லாம் மாறிவிடலாம், அவைகளெல்லாம் தவறாகவும் ஆகிவிடலாம். ஆனால் அல்லாஹுவினுடைய வேதத்தினுடைய கல்வி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளின் கல்வி காலத்தால் மாறாதது, காலத்தால் அழியாதது. கொஞ்சம் யோசித்து பாருங்கள், உலகத்தில் யாருடைய கருத்துக்கும் மாற்று கருத்து வந்து இருக்கிறது. கருத்துக்கள் சொல்பவர்களுக்கு மாற்று கருத்தாக வேறு ஒரு கருத்தும் வந்திருக்கிறது. ஆனால் குர்ஆனுக்கு மாற்றமான ஒரு கருத்தை யாராவது சொன்னவர்கள் இருக்கிறார்களா? ஹதீஸிலே அதனுடைய விளக்கத்தில் வேண்டால் ஒரு இமாம் இப்படி கருத்து சொல்கிறார்கள், இன்னொரு இமாம் இப்படி கருத்து சொல்கிறார்கள் என்று சொல்லலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன கருத்துக்கு மாற்றமாக இந்த கருத்து பிழையானது, வேறொரு கருத்து தான் சரியானது என்று யாராவது சொன்னவர்கள் இருக்கிறார்களா? நிச்சயமாக சொல்ல முடியாது. குர்ஆனும் ஹதீஸும் தான் உண்மையான கல்வி, அதுதான் அடிப்படையான கல்வி. அதனால்தான் குர்ஆன் தன்னை முதலில் அறிமுகப்படுத்தும் பொழுது தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி, இதுதான் வேதம், இதுல எந்த சந்தேகமும் இல்லை. வேற எந்த நூலுக்காவது எந்த வேதத்திற்காவது இப்படி சொல்வதற்குரிய தகுதி இருக்கிறதா என்று பார்த்தால் இல்லை. அந்த சந்தேகம் இல்லாத உயர்வான வேதத்தை, அந்த குர்ஆனை படித்துக் கொடுக்கக்கூடிய, ஓதி கொடுக்கக்கூடிய கல்வி நிலையங்கள் தான் இந்த மார்க்க கல்வி மதரசாக்கள். அதனால் இதற்கு நம்மால் எந்த விதத்திலெல்லாம் உதவி செய்ய முடியுமோ அந்த விதத்திலெல்லாம் உதவி ஒத்தாசையுடன் இருப்பது நமது கடமை. ஏனென்றால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குன் ஆலிமன் அவ் முத்தஅல்லிமன் அவ் முஸ்தமிஅன் வலா தகுன் ராபிஆ. ஒன்று, நீ கற்றுக் கொடுக்கும் அறிஞனாக இரு, அல்லது கற்றுக்கொள்ளும் மாணவனாக இரு, அல்லது அவர்கள் சொல்வதை கேட்க கேட்டு அமல் செய்யக்கூடிய ஒரு மனிதனாக இரு. வலா தகுன் ராபிஆ, இந்த மூணு பேர் அல்லாத நாலாவது ஒரு ஆளாக மாறிவிடாதே. அப்ப நமக்கு ஆலிமாகவோ முத்தஅல்லிமாகவோ வாய்ப்பு இல்லை என்றாலும் கூட முஸ்தமியாக முஈனாக உறுதி செய் உதவி செய்யக்கூடியவராக இருக்கிறதுக்கு அல்லாஹ் வாய்ப்பை தந்திருக்கிறான். அதனால் மார்க்க கல்வி நிலையங்களுக்கு நம்மால் இயன்ற உதவிகள், ஒத்தாசைகள், ஆலோசனைகள், நம்முடைய அன்பு, நம்முடைய நம்முடைய இணைப்பை அதிலே ஏற்படுத்தி கொள்ள வேண்டும்.
நம்முடைய வாழ்க்கையில் அது இந்த உலகத்தில் சுயநல வாழ்க்கையாக இல்லாமல் பொதுநலமாக, சமுதாயத்திற்காக, தேசத்திற்காக, உலக மக்களுக்காக, பாதிக்கப்பட்டவர்களுக்காக நம் வாழ்க்கை அமைய வேண்டும். இதுதான் இஸ்லாம் நமக்கு காட்டுகிறது. இஸ்லாம் நமக்கு காட்டக்கூடிய வழிமுறையும் இதுதான். சுயநலத்துடன் வாழும் வாழ்க்கையை இஸ்லாம் ஒருபொழுதும் அனுமதிக்கவில்லை. நான் நன்றாக இருக்க வேண்டும், என் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும், என் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், இதோடு என்னுடைய வேலை முடிந்து விட்டது என்ற வாழ்க்கையை மார்க்கம் நமக்கு சொல்லித்தரவில்லை. நீ நன்றாக இருப்பதை போன்று உன் உன் பக்கத்தில் இருப்பவனும் நண்பாக நன்றாக இருக்க வேண்டும், உன் நாட்டில் வாழக்கூடியவனும் நன்றாக இருக்க வேண்டும். அது உன் மார்க்கத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும் சரி, மற்றவராக இருந்தாலும் சரி, எல்லோரிடத்திலும் நல்ல விதத்தில் நடக்க வேண்டும். இதுதான் மார்க்கம் நமக்கு காட்டித்தரக்கூடிய வழியாக இருக்கிறது. குறிப்பாக ரமலான் நம்மை எதிர்நோக்கி இருக்கிறது. இன்னும் ஓரிரு நாட்கள் தான் இருக்கிறது. நல்ல அமல் செய்யக்கூடிய பாக்கியமான நாட்கள் நம்மை நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்தில் நம்முடைய தான தர்மங்கள், நம்முடைய திலாவத்துகள், நம்முடைய தொழுகைகள், நாம் செய்யக்கூடிய தஹஜ்ஜுதினுடைய தொழுகை துஆக்கள், இதில் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். நம் வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு சந்தர்ப்பம்தான். இந்த சந்தர்ப்பம் நம்முடைய கையிலிருந்து என்றைக்கு பறிக்கப்படும் என்று தெரியாது. அதற்கு முன்னால் அதை பயன்படுத்தி கொள்பவன் தான் உண்மையான அறிவாளியாக, புத்திசாலியாக இருக்கிறான். எனவே இந்த நல்ல நேரத்திலே, இந்த சிறப்பான மஜ்லிஸிலே இந்த சிந்தனைகளை ஏற்றுக்கொண்டு இந்த மதரசாக்களின் மீது அன்புடையவர்களாக, அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்களாக, நல்ல காரியங்களில் அது எந்த விதத்தில் இருந்தாலும் சரிதான், மக்களுடைய நலப்பணிகளில் நம்மை ஈடுபடுத்தி கொண்டவர்களாக, பிறருக்காக வாழ வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை ஏற்படுத்தி கொண்டவர்களாக நம் வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அதற்கு தௌஃபீக் செய்வானாக. இந்த மதரசாவையும் கபூல் செய்வானாக. மிக பெரும் ஜாமியாவாக, மிக பெரும் கலாசாலையாக தலை நிமிர்ந்து கியாமத்து நாள் வரைக்கும் இஹ்லாசுடன், மன தூய்மையுடன், பேரும் புகழும் என்ற நோக்கம் இல்லாமல் அல்லாஹுக்காக பாடுபடக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.